சூரியனின் மகனாக பிறந்து வாழ்நாள் முழுவதும் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன்னு ஒதுக்கப்பட்ட மாவீரன். தன் உண்மையான தாய் யாருன்னு தெரிஞ்சும் நட்புக்காக தான் உயிரையே தியாகம் செய்த உத்தமன். வீரம், நட்பு, தியாகம், தர்மம்னு பல பரிமாணங்களை கொண்ட மாவீரன் கர்ணனின் கதை. கங்கை ஆற்றின் கரையோரம் சூரியன் தான் வெளிச்சத்தினால ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாரு. 13 வயதான குந்தி கையில இளம் குழந்தையை ஏந்தி கங்கையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. குந்தி முகத்துல பெரும் கவலையும் பயமும் சூழ ஆரம்பிச்சது. பெரும் ரகசியத்தை சுமக்க ஆரம்பிச்சாங்க. குந்தியின் கண்கள்ல கண்ணீர் ததும்ப காரணம் என்ன? யார் இந்த குந்தி? குந்தி யாதவ குலத்தின் அரசனான சூரசேனாவுக்கு மகளா பிறப்பாங்க. அரசர் சூரசேனா தான் மித்திரன் குந்தி போஜராஜனுக்கு தன் மகளை தத்து கொடுப்பாரு. குந்தி போஜன் பிருதாவை அக்கறையோட பாசத்தோட வளர்த்துக்கிட்டு வருவாரு. பிருதா என்ற பெயர் தான் குந்தின்னு மாற்றப்பட்டது. குந்தி சின்ன வயசுல இருந்தே அறிவும் தீர்க்கமானவங்களாகவும் இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் துர்வாச முனிவர் குந்தி போஜ ராஜாவோட நாட்டுக்கு வருவாரு. குந்தி போஜ ராஜா தான் மகளான குந்தியையே துர்வாச முனிவருக்கு பணிவிடைகளை செய்ய நியமனம் செய்வாரு. குந்தியின் உபசரணையில் துர்வாச முனிவர் நெகிழ்ந்து போவாரு. குந்திக்கு பரிசாக ஒரு வரத்தை கொடுப்பாரு. அந்த வரத்தின் சிறப்பு, குந்தி எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அழைத்து குழந்தை பெற்றுக்க முடியும். அந்த குழந்தை அழைக்கப்பட்ட தெய்வத்தின் சக்திகளையும் குணங்களையும் பெற்றிருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான வரத்தை தான் குந்தியின் சேவையில் மகிழ்ச்சி அடைந்த துர்வாச முனிவர் கொடுப்பாரு. குந்தி விளையாட்டா அந்த வரத்தை சோதிச்சு பார்ப்பாங்க. குந்தி அந்த மந்திரத்தை சூரியனை நினைச்சு உச்சரிப்பாங்க. உடனே சூரியன் குந்தி முன்னாடி வந்து நிப்பாரு. இதன் விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காத குந்தி தேவி அவரை பார்த்து திகைச்சு போய் நிப்பாங்க. சூரியன் குந்திய பார்த்து, நீ என்னை அந்த மந்திரத்தை சொல்லி அழைத்து விட்டாய், அதனால் நான் இப்போது உன்னுடன் ஒரு குழந்தையை பெற வேண்டும்னு சொல்லுவாரு. குந்தி பயத்துல சூரியனை பார்த்து, தெரியாம நான் இந்த வரத்தை பயன்படுத்திட்டேன், என்னோட கன்னித்தன்மை இழக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு மறுத்துருவாங்க. இல்லை இல்லை, உன் கன்னித்தன்மை பாதிக்கப்படாம அந்த அரிய வரத்தின்படி ஒரு குழந்தையை நான் கொடுத்தே ஆகணும்னு குந்திக்கும் சூரியனுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கும் போதே காதுகள்ல குண்டலங்களோடும் கவசத்தோடும் பிறந்தான். சூரிய பகவான் குழந்தையை கொடுத்துட்டு கிளம்பிடுவாரு. குந்தி குழந்தையை ஏந்தியபடியே கங்கை ஆத்து பக்கத்துல நிப்பாங்க. குந்தி அந்த குழந்தைய பாப்பாங்க. தெய்வ முகம், கவசமும் குண்டலமும் சூரிய ஒளியால மின்ன ஆரம்பிச்சது. ஒரு கணம் குந்தி தாழ்மைய உணர ஆரம்பிச்சாங்க. ஆனா அடுத்த நொடியே தான் செய்த செயலுக்காக வருந்த ஆரம்பிச்சாங்க. பல யோசனைகளும் கேள்விகளும் அவங்க மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. தன் தந்தைக்கு எந்த விதமான அவப்பேரும் வந்துடக் கூடாதுன்னு குந்தி அந்த குழந்தைய கங்கை நதியில விட்டுட முடிவு செய்வாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு, மகனே என்னை மன்னிச்சுடுன்னு நதியில விட்டுடுவாங்க.
பெட்டி மெல்ல மெல்ல நீரோட்டத்துல மிதந்து போக ஆரம்பிச்சது. காலம் பல்வேறு வாய்ப்புகளையும் சாகசங்களையும் சங்கடங்களையும் இந்த குழந்தைக்கு தர தயாரா இருந்துச்சு. நதியில் மிதந்துட்டு போகிற இந்த குழந்தைதான் ஒரு மிகப்பெரிய போரின் திருப்பு முனையே. இந்த குழந்தைக்கு காலம் எவ்வளவு கொடுமை செய்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத புகழோடு இருக்க போகும் இவன்தான் கர்ணன். பெட்டியில் மிதந்து போன கொஞ்ச நேரத்திலேயே அதிரதன் என்ற தேரோட்டியும் அவரோட மனைவி ராதையும் கங்கை நதியோரம் நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அதிரதன் அஸ்தினாபுரத்து அரச குடும்பத்துக்கு தேரோட்டியா பணி புரிஞ்சுக்கிட்டு வருவாரு. தண்ணீர்ல மிதந்துகிட்டு வந்த அந்த பெட்டி அவங்க கண்களுக்கு தென்படும். அதிரதன் அந்த பெட்டியை கரைக்கு கொண்டு வந்து திறந்து பார்ப்பாரு. அதுல அழகான ஆண் குழந்தை இருந்துச்சு. அதிரதனுக்கும் ராதைக்கும் இனம் புரியாத சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப நாட்களா குழந்தை பாக்கியம் இல்லாததுனால அந்த குழந்தைய தங்களோட சொந்த குழந்தையா வளர்க்க முடிவெடுப்பாங்க. பிறக்கும் போதே தங்க கவசத்தோடையும் குண்டலங்களும் குழந்தை இருந்த பெட்டியின் வேலைப்பாடுகளும் இது சாதாரண வீட்டு குழந்தை இல்லைன்னு அவங்களுக்கு புரியும். அதிரதனும் ராதையும் அந்த குழந்தைக்கு வசுசேனன்னு பெயர் வச்சு அன்பாகவும் அக்கறையாகவும் வளர்ந்துகிட்டு வந்தாங்க. கர்ணனின் செயல்களும் வளர்ச்சியும் தனித்துவமாகத்தான் இருந்துச்சு. கர்ணன் தினமும் காலையில சூரியனை வணங்குறத இயல்பாகவே பழக்கமாக்கிக்கிட்டாரு. கர்ணனின் குண்டலங்களும் கவசமும் அவரை மெருகூட்டுச்சு. ஒரு நாள் 5 வயதான கர்ணன் அரண்மனைக்கு போவாரு. அங்க துரியோதனன், பீமன், தர்மன், அர்ஜுனனை பாப்பாரு. அவங்க எல்லாரும் விளையாடிட்டு இருந்தாங்க. கர்ணன் அவங்களோட சேர்ந்து விளையாட விரும்பினாரு. ஆனா அவர்கள் கர்ணனை ஏளனமா பார்ப்பாங்க. நீ ஒரு குதிரையோட்டும் தேரோட்டியின் மகன், நீ எப்படி எங்களோட விளையாட முடியும்னு மறுப்பாங்க. கர்ணன் கண்கள் கலங்குச்சு. தான் அப்பா கிட்ட போய், அப்பா, நான் ஏன் அவங்கள போல இல்ல, என்னையே அவங்க ஒதுக்குகிறாருங்கன்னு கேட்பாரு. அதிரதன் கர்ணனை அணைச்சுப்பாரு. கர்ணனை பார்த்து, மகனே, நீ எந்த வகையிலையும் அவர்களை விட குறைந்தவன் இல்லை. உன் திறமைகளால நீ உன்னை நிரூபிக்கணும்னு சொல்லுவாரு. அன்னையில இருந்து கர்ணன் தன்னை மேம்படுத்திக்க தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சாரு. தான் தந்தை கிட்ட இருந்து தேரோட்டும் கலைய கத்துக்குவாரு. கொஞ்ச நாட்களிலேயே தான் தந்தையை விட சிறந்த சாரதியா மாறுவாரு. வளர்ந்து ஒரு அழகான இளைஞன் ஆனாரு. அவரோட தோற்றமும் ஆற்றலும் நடத்தையும் சாதாரண வாலிபனுக்கு அப்பாற்பட்டு இருந்துச்சு. கர்ணன் தான் சொந்த குலத்தை பற்றி சந்தேகப்பட ஆரம்பிச்சாரு. அவரோட உள் உணர்வு எதையோ சொல்லிட்டே இருந்துச்சு. தனது சந்தேகத்தை அதிரதன் கிட்டையும் ராதை கிட்டையும் பல கேள்விகளால பதிவு செய்வாரு. ஆனா அதிரதனும் ராதையும் உண்மையை சொல்ல தயங்குனாங்க. அவங்க ரெண்டு பேரும் கர்ணனை சொந்த மகனாகவே நேசிச்சாங்க. ஒரு நாள் கர்ணன் ராதையிடம், அம்மா, நான் யார்? உண்மையிலேயே என் பெற்றோர்கள் யாருன்னு கேட்பாரு. ராதை கண்கள்ல நீர் வழிய, மகனே, நீ எங்கள் மகன், அந்த கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லுவான். கர்ணன் அமைதியா இருந்தாலும் மனசுல ஏதோ ஒரு வேறுபாடு இருந்ததா உணர்வாரு. கர்ணன் தன் அடையாளத்தை தேட முடிவு செய்வாரு. அதே சமயத்துல குந்தி கர்ணனை நதியில விட்ட கொஞ்ச நாட்கள்லயே பாண்டுவ திருமணம் செஞ்சுப்பாங்க.
பாண்டுவின் சாபத்தினால குந்தியால குழந்தை பெத்துக்க முடியாம போயிடும். அதனால வேற வழி இல்லாம குந்தி துர்வச முனிவரால கொடுக்கப்பட்ட அந்த அரிய வரத்தை மீண்டும் பயன்படுத்துவாங்க. வாயுதேவன், இந்திரன், யமதர்மன் கடவுள்களை அழைத்து தர்மன், அர்ஜுனன், பீமன் 3 குழந்தைகளையும் பாண்டுவோட இரண்டாவது மனைவியான மாந்திரிக்கு வரத்தை பயன்படுத்தி அஸ்வினி தேவர்களை அழைத்து நகுலன், சகாதேவன் 5 குழந்தைகளை பெறுவாங்க. அந்த ஐவரும் தான் பஞ்ச பாண்டவர்கள். பாண்டுவோட சகோதரர் தான் திருதராஷ்டிரன். அவருக்கு பிறவிலேயே பார்வை கிடையாது. அவரோட மனைவிதான் காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி. இவர்களுக்கு 100 மகன்களும் துச்சலை என்ற மகளும் பிறப்பாங்க. இவர்களை கௌரவர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் அஸ்தினாபுரத்து வாரிசுகள். இவர்களுக்கு தான் அஸ்தினாபுரத்துல துரோணாச்சாரியார் போர்க்கலைகளை சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்தாரு. கர்ணனும் போர்க்கலைகளை கத்துக்க விரும்புவாரு. ஆனா துரோணர், நீ ஒரு சாரதியின் மகன், உனக்கு போர்க்கலைகளை சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு மறுத்துருவாரு. ஆனா கர்ணனின் மனம் பின்வாங்கல. வில்வித்தை கத்துக்கணும்ன்றதுல குறியா இருந்தாரு. இரவும் பகலும் பயிற்சி செய்வாரு. கொஞ்ச நாட்களையே கர்ணன் பக்கத்து காட்டுல இருக்க மரங்களை இலக்கா கொண்டு அம்புகளை எய்வாரு. ஒரு நாள் கர்ணன் காட்டுல பயிற்சி செஞ்ச பொழுது ஒரு முனிவர் அவரை கவனிப்பாரு. கர்ணனின் திறமையை பார்த்து ஆச்சரியப்படுவாரு. கர்ணன் கிட்ட, யார் உனக்கு இந்த வில்வித்தையை கற்றுக் கொடுத்ததுன்னு கேட்பாரு. அதற்கு கர்ணன், நான் அதிரதன் என்ற தேரோட்டியின் மகன், நான் சுயமாகவே இதை கத்துக்கிட்டேன்னு சொல்லுவாரு. அதற்கு முனிவர், உன் திறமை அசாதாரணமானது, நீ பரசுராமரிடம் போய் பல கலைகளை கத்துக்கோ, அவர்தான் உலகில் சிறந்த வில் வீரர்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் ஆவலோட வீட்டுக்கு வந்து பெற்றோர்கள் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட வில்வித்தைய முழுமையா கத்துக்க போறேன்னு சொல்லுவாரு. அதிரதனும் ராதையும் தயங்குனாங்க. ஏன்னா பரசுராமர் பிராமணர்களுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுப்பாருன்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் கர்ணனின் ஆர்வத்தை பார்த்து அதிரதன், மகனே, பரசுராமன் கிட்ட நீ செல்லலாம், ஆனால் உன் உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தாதன்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் நேரா பரசுராமர் கிட்ட போய், குருவே, நான் உங்ககிட்ட வில்வித்தைய கத்துக்க வந்திருக்கிறேன்னு சொல்லுவாரு. பரசுராமர் கர்ணனை ஏற இறங்க பாப்பாரு. நீ யாருன்னு கேட்பாரு. கர்ணன் தயங்குவாரு. தன் நோக்கத்தை அடைய வேற வழி இல்லாம நான் ஒரு பிராமணன்னு பொய் சொல்லிடுவாரு. பரசுராமரோ சரின்னு கர்ணனுக்கு வில்வித்தைய சொல்லி கொடுப்பாரு. கர்ணனின் திறமை நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு. ஆனா அவர் சொன்ன பொய் மட்டும் அவரை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நாட்கள் வேகமா நகர ஆரம்பிச்சது. கர்ணனின் வில்வித்தை பயிற்சியின் கடைசி நாள் வந்துச்சு. கர்ணன் எல்லா நாளையும் விட உத்வேகத்தோட இருந்தாரு. அன்னைக்கான பயிற்சியும் முடிஞ்சது. பரசுராமர் கர்ணனை நீ என் சிறந்த மாணவன்னு பாராட்டுவாரு. கர்ணன் மகிழ்ச்சியில நெகிழ்ந்து போவாரு. எதையோ சாதித்த உணர்வு. பரசுராமர் வெயிலோட தாக்கத்தினால கொஞ்சம் களைப்பா இருப்பாரு. கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க நினைச்சாரு. கர்ணன் கிட்ட ஒரு மெத்தைய கொண்டு வர சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், என் மடியிலேயே ஓய்வெடுங்கன்னு சொல்ல பரசுராமர் கர்ணன் மடியில தலை வைத்து படுத்து கண் அசந்து தூங்குனாரு. அந்த சமயம் ஒரு பெரிய வண்டு கர்ணனின் தொடைய கடிக்க ஆரம்பிச்சது.
கர்ணன் தான் குருவின் தூக்கம் கலைஞ்சிடக் கூடாதுன்னு வலிய பொறுத்துப்பாரு. ஆனா அந்த வண்டு தொடர்ந்து கர்ணனின் தொடைய தொலையிட ஆரம்பிச்சது. ரத்தம் கசிந்தது. பரசுராமரோட முகத்துல தெறிக்க திடுக்குன்னு கண் விழித்து பாப்பாரு. நடந்த எல்லாத்தையும் கர்ணன் சொல்லாமலேயே பரசுராமர் புரிஞ்சுப்பாரு. ஆனால் அந்த நிகழ்வு பரசுராமருக்கு ஒரு உண்மையை உணர்த்துச்சு. கர்ணன் பிராமணன் அல்ல, சத்திரியன்னு. பரசுராமர், கர்ணா, நீ யார்? எதற்காக பிராமணன்னு என்னை ஏமாற்றினாய்? இந்த வலியை ஒருபொழுதும் பிராமணனால பொறுக்க முடியாதுன்னு கோபத்துல கொதிச்சாரு. கர்ணன் பயந்து குற்ற உணர்ச்சியோட, குருவே, நான் உங்களை ஏமாற்றவில்லை. எப்படியாவது வில்வித்தையை கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஒரு சாரதியின் மகன். ஆனால் எனக்கு என் குலம் பற்றி எதுவும் தெரியாது. என்னை மன்னியுங்கள் குருவேன்னு கெஞ்சுவாரு. ஆனா பரசுராமர் கர்ணனுக்கு, நீ பொய் சொல்லி கத்துக்கிட்ட எல்லா வித்தையும் உனக்கு தக்க சமயத்துல பயன்படாமல் போகும், மந்திரங்கள் அனைத்தும் மறந்து போகும்னு சாபம் கொடுத்துருவாரு. கர்ணன் உடஞ்சி போவாரு. தான் தரப்பு நியாயத்தை விளக்குவாரு. பரசுராமர் கர்ணன் கண்கள்ல பாப்பாரு. அவர் கண்கள்ல உண்மையை உணர்வாரு. பரசுராமர், கர்ணா, சாபத்தை என்னால் திரும்ப பெற முடியாது. அதற்கு பதிலாக பரசுராமர் பக்கத்துல இருந்து சக்தி வாய்ந்த விஜயவில்ல கர்ணனுக்கு கொடுத்து கர்ணனை, உன் நேர்மைக்கும் திறமைக்கும் இந்த விஜயவில்லை பரிசாக கொடுக்கிறேன். என்னைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத புகழோடு வாழ்வாய்ன்னு ஆசி வழங்கி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் கனத்த மனசோட வில்ல வாங்கிப்பாரு. ஒரு பக்கம் கலைகளை கத்துக்கிட்ட திருப்தி, இன்னொரு பக்கம் பெறப்பட்ட சாபம். கர்ணனுக்கு ஒரு புதிய பாதை காத்திருந்துச்சு. அந்த பாதை அவரை எங்க கூட்டிட்டு போக போகுதுன்னு அவருக்கு தெரியல. கர்ணன் அஸ்தினாபுரத்துக்கு திரும்புவாரு. மக்கள் எல்லாரும் பரபரப்பா இருந்தாங்க. என்னன்னு பார்க்கும் பொழுதுதான் ஒரு பெரிய வில்வித்தை போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு. பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. அர்ஜுனனின் அசாதாரணமான வில்வித்தையை பார்த்து மக்கள் சிறந்த வில்லாளின்னு ஆரவாரம் செஞ்சாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்த கர்ணன் களத்துல இறங்குவாரு. அங்கேயும் கர்ணன் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன்னு அவமானப்படுத்தப்படுவாரு. ஆனா துரியோதனன் மட்டும் கர்ணனின் திறமையை மதித்து அங்கதேசத்தின் அரசன் கர்ணன்னு அங்கீகாரத்தை கொடுப்பாரு. இதுவரைக்கும் சூதபுத்திரன், குலத்தால் தாழ்த்தப்பட்டவன்னு அவமானங்களை மட்டுமே சந்திச்ச கர்ணனுக்கு துரியோதனின் அரவணைப்பு கர்ணனுக்கு பெரிய நம்பிக்கையும் பற்றுதலையும் கொடுத்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்களாக ஆரம்பிச்சாங்க. கர்ணன் தன் திறமையால அங்கதேசத்துக்கு அரசன் ஆனாரு. நாட்டு மக்களின் நலனை மட்டுமே முதன்மை நோக்கமா கொண்டு செயல்பட்டாரு. நாடும் மக்களும் செழிப்பாக வாழ்வாங்க. ஒரு நாள் ஒரு பெரியவர் கர்ணன் கிட்ட கேட்பாரு, அரசே, உங்கள் தானம், தர்மம், திட்டங்கள் இது எல்லாமே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனால் உங்கள் கருவூலம் வெறுமையாகி விடுமோன்னு அச்சமும் இருக்குன்னு சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், ஐயா, இந்த கர்ணனின் கருவூலம் மக்களின் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதம் மட்டும்தான். இது என்னைக்குமே வெறுமையாகாதுன்னு சொல்லுவாரு. பெரியவர் கர்ணனை மனசார வாழ்த்துவாரு. அங்க தேசத்தை கர்ணனின் ஆட்சியால் செழுமையானது. இதை பார்த்து துரியோதனன் கர்ணனை வெகுவா பாராட்டுவாரு. அதற்கு கர்ணன், இது எல்லாம் என் நண்பன் நீ கொடுத்த அங்கீகாரத்தால் தான் சாத்தியமானதுன்னு சொல்லுவாரு. துரியோதனன் கர்ணனை பார்த்து, உன்னை போல ஒரு நண்பன் எடுக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாரு. கர்ணன் துரியோதனனுக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்தாரு. அந்த சமயத்துலதான் பாஞ்சாலியின் சுயவரம் நடக்க ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. கர்ணனும் பாஞ்சாலியின் அழக கேள்விப்பட்டு சுயவரத்துல கலந்துக்க போவாரு. ஆனா பாஞ்சாலியை மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட தன்னோட திறமையை இந்த உலகத்திற்கு காட்டணும் என்ற எண்ணம் தான் முதன்மையா இருந்துச்சு. கர்ணன் மனசுல அர்ஜுனனை ஜெயிக்கணும் என்ற எண்ணமும் இருந்துச்சு. அர்ஜுனனை ஜெயிச்சா மட்டும்தான் உலகில் சிறந்த வில்வீரனாக முடியும்னு கர்ணன் நம்பினாரு. கர்ணன் சுயவரத்துல கலந்துப்பாரு. பாஞ்சாலியோட அழகுல எல்லாரும் வியந்து போனாங்க. கர்ணனும் பாஞ்சாலிய அழகுல ஒரு கணம் சொக்கி போவாரு. பாஞ்சாலிய மணக்க போட்டி அறிவிக்கப்பட்டது. வில்லை எடுத்து வளைத்து இலக்க குறிப்பார்த்து அம்பு செலுத்தணும். ஒவ்வொரு வீரர்களா வந்து முயற்சிப்பாங்க. ஆனா யாராலையுமே முடியல. அடுத்ததா கர்ணன் வருவாரு. அந்த சமயத்துலதான் கிருஷ்ணர் பாஞ்சாலி கிட்ட கர்ணன் குலத்தை பத்தி சொல்லுவாரு. இதை கேட்ட பாஞ்சாலி, தாழ்ந்த குலத்தில் பிறந்த சூரபுத்திரனுக்கு மனைவியாக இருக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு கர்ணனை அவமானப்படுத்துவாங்க. கர்ணனின் உள்ளம் பதைபதைத்தது. கைகள் நடுங்க ஆரம்பிச்சது. கர்ணன் எடுத்த வில்லை கீழே வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. துரியோதனன் கர்ணனின் வேதனையை புரிஞ்சு அரவணைப்பாரு. அடுத்ததா அர்ஜுனன் வில்ல வளைத்து இலக்கை குறிவைத்து அடிச்சு போட்டியில ஜெயிப்பாரு. பாஞ்சாலி அர்ஜுனனுக்கு மாலையிடுவாங்க. இந்த நிகழ்வை கர்ணன் வேதனையோட பாப்பாரு. பாஞ்சாலியின் நிராகரிப்பு கர்ணனுக்கு பெரும் வேதனையை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாஞ்சாலி பாண்டவர்களை திருமணம் செஞ்சுப்பாங்க. நாட்கள் நகர ஆரம்பிச்சது. சகுனியின் சூழ்ச்சியால தர்மர் சூதாட்டத்துல தோத்து போவாரு. துரியோதனன் சபையில பாஞ்சாலி மானபங்கப்படுத்தப்படுவாங்க. கர்ணன் உள்ளம் பதைபதைத்தது. இது தவறுன்னு உணர்ந்தாரு. ஆனால் தன் நண்பன் துரியோதனனுக்காக அமைதியா இருந்தாரு. ஆனா அவரோட நாக்கு வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்துச்சு. 5 கணவர்களை கொண்ட பெண் வேசியை தவிர வேற என்னன்னு வார்த்தையை விட்டுடுவாரு. உண்மையிலேயே சொல்ல போனா கர்ணனோட சொற்கள் அவரோட குணத்திற்கு முரணா இருந்துச்சு. பாஞ்சாலி கர்ணனை வேதனையோட பாப்பாங்க. கர்ணன் தன் தவற நினைச்சு வருந்துவாரு. சூதாட்டம் முடிஞ்ச பிறகு 14 வருஷம் பாண்டவர்கள் வனவாசம் போயிடுவாங்க. நாட்கள் சுழல ஆரம்பிச்சது. வனவாசம் முடிச்சு பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்கு திரும்பி வந்து துரியோதனன் கிட்ட நாட்டை கேட்பாங்க. அதற்கு துரியோதனன் நாடும் கிடையாது ஒன்னும் கிடையாது போங்கடான்னு சொல்ல, பாண்டவர்கள் பழி வாங்கணும், நாட்டை மீட்டெடுக்கணும், போர் தான் ஒரே முடிவுன்னு முடிவெடுப்பாங்க. பாண்டவர்களுக்கு பக்கபலமா கிருஷ்ணர் இருந்தாரு. அதே சமயம் கிருஷ்ணர் போரை தடுக்க துரியோதனன் கிட்ட பேசுவாரு. துரியோதனன் கிருஷ்ணரையும் அவமானப்படுத்தி அனுப்பி வச்சிருவாரு. பாண்டவர்களுக்கு எதிரான எல்லா வாய்ப்பையும் கிருஷ்ணர் தட்டி விட ஆரம்பிச்சாரு. கௌரவர்களின் மிகப்பெரிய சக்தியாக கர்ணன் இருந்தாரு. அதனால கிருஷ்ணர் சில சூழ்ச்சிகளை செய்யறாரு. சக்தி வாய்ந்த அஸ்திரங்களால கூட தாக்க முடியாத கர்ணனின் கவச குண்டலத்தை கிருஷ்ணர் இந்திரனை மாறு வேடத்துல அனுப்பி கர்ணனின் கவச குண்டலத்தை தானமா கேட்க சொல்லுவாரு. இந்த சூழ்ச்சியை பத்தி சூரியன் கர்ணனுக்கு தெரிவிப்பாரு. ஆனா இந்திரன் அந்தணன் போல வந்து கவச குண்டலத்தை தானமா கேட்க கர்ணன் உண்மையை தெரிஞ்சும் கவச குண்டலத்தை தானமா கொடுத்துருவாரு.
இங்க கர்ணன் முழுசா நம்பினது தன்னோட திறமையை மட்டும்தான். அடுத்ததா கிருஷ்ணர் கர்ணனை நேரடியா சந்திச்சு போர்ல கலந்துக்காம இருக்க கர்ணன் கிட்ட பேசுறாரு. கர்ணா, நீ உன் பிறப்பின் குலத்தை தெரிஞ்சுக்க தவறுவிட்டாய். நீ சூத புத்திரனும் இல்லை, தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவனும் இல்லை. நீ சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்த மகன் தெரியுமான்னு சொல்ல கர்ணன் அதிர்ச்சி அடைவாரு. கிருஷ்ணர் கர்ணன் கிட்ட, இப்பொழுது நீ பாண்டவர்களோடு சேர்ந்து உன் உண்மையான குலத்திற்காக போரிடுன்னு சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், என் மித்திரன் துரியோதனனுக்கு என்னால் துரோகம் செய்ய முடியாது கிருஷ்ணா. எனக்காக முதல் அங்கீகாரத்தை கொடுத்து என் குலத்தை பார்க்காமல் என் திறமையை பார்த்தவன் துரியோதனன் மட்டும்தான்னு கிருஷ்ணர் சொன்னதை மறுத்துடுவாரு. கிருஷ்ணரும் கிளம்பி போயிடுவாரு. கர்ணனால அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே முடியாது. இந்த உலகத்திற்கு நான் குந்தியின் மகன்னு சொல்லி அழணும் போல இருந்துச்சு. இன்னொரு பக்கம் தான் சொந்த சகோதரர்களை எதிர்த்து தான் போரிட போறோமான்னு கர்ணன் தான் மனசுக்குள்ளேயே பல கேள்விகளை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அடுத்ததா கிருஷ்ணர் குந்தி தேவியை பார்க்க போவாரு. அத்தையே, பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குழந்தையை நதியில விட்டீங்க இல்லையான்னு கேட்பாரு. குந்தி தகச்சு போய் நிப்பாங்க. கிருஷ்ணர், கவலை வேண்டாம் அத்தையே, யாம் அனைத்தும் அறிவேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, கர்ணன் தான்னு சொல்லுவாரு. குந்தி கதறி அழுவாங்க. ஐயோ, அண்ணன் தம்பிகள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க காத்திருக்காங்களான்னு கதறுவாங்க. கிருஷ்ணர் குந்திக்கு ஆறுதல் சொல்லி தேத்துவாரு. கிருஷ்ணர் குந்திய கர்ணன் கிட்ட பேச சொல்லி அனுப்பி வைப்பாரு. அதோட ஒருவேளை கர்ணன் மறுத்துட்டா 2 வரங்களை வாங்கிட்டு வர சொல்லுவாரு. குந்தியும் கர்ணனை முதல் முதலா தனிமையில சந்திப்பாங்க. பார்த்த உடனே 2 பேரும் கதறி அழுவாங்க. குந்தி, மகனே வேண்டாம் இந்த போர், நீ எங்களோடு சேர்ந்துடுன்னு கேட்பாங்க. அதற்கு கர்ணன், தாயே, என்னால் என் நண்பனை விட்டு வர முடியாது, அவன் இந்த போரை என்ன நம்பிதான் நடத்துறான்னு சொல்லுவாரு. அதற்கு குந்தி, கர்ணா, நீ அதர்மத்தின் பக்கம் நிற்கிறாய்ன்னு சொல்லுவாங்க. அதற்கு கர்ணன், அம்மா, அதர்மமாகவே இருந்தாலும் என் தர்மம் இங்கேதான் நிற்க வைத்திருக்கிறதுன்னு குந்தியின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துருவாரு. குந்தி கிருஷ்ணர் சொன்ன 2 வரங்களை கர்ணன் கிட்ட கேட்பாங்க. கர்ணா, நீ அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது. ரெண்டாவது, அர்ஜுனன் மீது ஒரே ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும்னு கேட்பாங்க. கர்ணனும் குந்தி கேட்ட 2 வரங்களையும் கொடுப்பாரு. தாயே, நீங்கள் கேட்ட 2 வரங்களும் உங்கள் 5 மகன்களை காப்பாற்றும், ஆனால் என்னை கொன்று விடுமேன்னு கேட்பாரு. குந்தியின் பதில்கள் கண்ணீரா வெளிவந்துச்சு. கர்ணன் குந்தி கிட்ட 2 வரங்களை கேட்பாரு. தாயே, இந்த போர் முடிகிற வரைக்கும் பாண்டவர்களுக்கு நான் தான் அவர்களின் அண்ணன் தெரியக்கூடாது. ரெண்டாவது, இந்த போரில் நான் இறக்க நேரிட்டால் என் உயிர் உங்கள் மடியில தான் போகணும்னு கேட்பாரு. குந்தியும் சரின்னு கர்ணன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க.
மகாபாரத போரின் 17வது நாள் கர்ணன் கௌரவர்களின் படைக்கு தலைமை தாங்கினாரு. இதுவரைக்கும் அதிகப்படியான சேதங்களை சந்தித்த கௌரவ படை ஒரு மாபெரும் சக்தி சேர்ந்தது. கர்ணன் தான் அசாதாரணமான வில்வித்த திறமைய களத்துல இறக்குனாரு. கடைசியில அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கு இடையே ஆக்ரோஷமான போர் தொடங்கப்பட்டுச்சு. கர்ணன் தேரும் அர்ஜுனன் தேரும் எதிர் எதிரே நிறுத்தப்பட்டுச்சு. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, அர்ஜுனா, அங்கே பார் கர்ணன். கர்ணன் தன் திறமையால மட்டுமல்ல, தன் தியாகத்தினாலும் வீரனாக நிற்கிறான். அவன் ஒரு சூரிய வம்சாவழி. அவன் தந்தை யார் தாய் யாருன்னு தெரியாமலேயே வளர்ந்தவன். ஆனால் எப்பொழுதும் ஒரு மன்னனாகவே வாழ்ந்தவன். கர்ணன் ஒரு உண்மையான நண்பன். கர்ணன் ஒரு மிகப்பெரிய வீரன். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் தன் திறமையை நிரூபித்துக் கொண்டே இருந்தான். அர்ஜுனா, கர்ணனை பற்றி நீ பயப்பட வேண்டாம். அவன் ஒரு வீரன் என்றதுல சந்தேகமில்லை. ஆனால் நீயும் ஒரு வீரன். நீயும் அவனைப் போலவே வலிமையானவன்னு கர்ணனை பத்தி புகழ்ந்தும் அதே சமயம் அவனுக்கு நீ பயப்படவே கூடாதுன்னு தைரியமும் அர்ஜுனனுக்கு சொல்லுவாரு. போர் தொடங்குச்சு. அர்ஜுனனும் கர்ணனும் சமமா போரிடுவாங்க. திடீர்னு கர்ணனின் அம்பு அர்ஜுனனோட தேரை தாக்கி பின்னோக்கி தள்ளுச்சு. கிருஷ்ணர் கர்ணனோட திறமைய பார்த்து வியந்து போவாரு. அற்புதமான தாக்குதல் கர்ணான்னு பாராட்டுவாரு. இதை கேட்ட அர்ஜுனன் அதிர்ந்து போவாரு. கிருஷ்ணா, என்ன இது, நீங்கள் எதிரியை பாராட்டுவதான்னு கேட்பாரு. கிருஷ்ணர் புன்னகைப்பாரு. அர்ஜுனா, அண்டத்தின் மொத்த எடையையும் என்னுள் வைத்திருக்கும் நான் உன் தேரில் அமர்ந்திருக்கிறேன். மேலும் உன் தேர் அனுமனின் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டது. இந்த இரு காரணங்களும் இல்லை என்றால் கர்ணனின் அம்புகள் உன் ரதத்தை பூமிக்கு அப்பால் வீசி இருக்கும்னு சொல்லுவாரு. இதை கேட்ட அர்ஜுனன் கர்ணனை தாக்குவாரு. கர்ணனின் தேர் வெகு தூரம் பின்னோக்கி நகரும். போர் கடுமையா தொடர்ந்துச்சு. கர்ணன் தான் சக்தி வாய்ந்த நாகாஸ்திரத்தை பயன்படுத்துவாரு. அம்பு அர்ஜுனனை நோக்கி வந்தது. கிருஷ்ணர் போர் விதியை மீறி தன் காலால தேரை தட்டுவாரு. தேர் 2 அடி தரையில புதைஞ்சது. கர்ணனின் நாகாஸ்திரம் அர்ஜுனனின் கிரீடத்தை தாக்கி மீண்டும் கர்ணன் கிட்டேயே திரும்பும். இந்த சம்பவத்தினால அர்ஜுனன் ஒரு கணம் குழம்பி போயிடுவாரு. சிறந்த வில் வீரன் அர்ஜுனனா இல்லை கர்ணனானு. கிருஷ்ணர் மட்டும் அப்படி செய்யாம இருந்திருந்தா அர்ஜுனன் அப்பொழுதே வீழ்த்தப்பட்டிருப்பாரு. குந்திக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்திற்காக கர்ணன் இன்னொரு முறை நாகாஸ்திரத்தை பயன்படுத்த முடியாம போயிடும். அந்த சமயத்துலதான் கர்ணனின் தேர் சக்கரம் சேத்துல புதைஞ்சிடும். கர்ணனுக்கு ஒண்ணுமே புரியாது. அதுவும் அவர் பெற்ற சாபத்தால் தான். கர்ணன் தேர்ல இருந்து இறங்கி சக்கரத்தை வெளியே எடுக்க முயற்சிப்பாரு. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட இதுதான் சரியான நேரம், கர்ணனை கொன்னுடுன்னு சொல்லுவாரு. அர்ஜுனன், கிருஷ்ணா, அவன் ஆயுதமின்றி இருக்கிறான், இது தர்மம் இல்லைன்னு சொல்லுவாரு. அதற்கு கிருஷ்ணர், அபிமன்யுவை கொன்றபோது கர்ணன் தர்மத்தை பற்றி நினைத்தானா, அவனை கொன்னுவிடுன்னு சொல்லுவாரு. இப்பொழுது கர்ணனை கொல்லாவிட்டால் எப்பொழுதுமே கர்ணனை கொல்ல முடியாதுன்னு பாண்டவர்கள் இந்த போர்ல வெல்ல முடியாதுன்னு அர்ஜுனனை வலியுறுத்துவாரு. இதை எல்லாத்தையும் கர்ணனும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாரு. கிருஷ்ணா, என்னிடம் ஆயுதம் இல்லை, என் தேர் சேற்றில் மாற்றிக்கொண்டது, சிறிது நேரம் கொடுங்கள், சக்கரத்தை எடுத்துவிட்டு தேருக்கு சென்ற பிறகு போரிடலாம்னு சொல்லுவாரு. அதுதான் தர்மம்னு சொல்லுவாரு. அதற்கு கிருஷ்ணர், அபிமன்யுவை கொன்றபொழுது போரின் விதியை கடைபிடித்தாயா? விதியை மீறியவனிடம் விதிமீறல் ஒன்னும் தவறில்லைன்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர் திரும்பவும் அர்ஜுனன் கிட்ட, இதுதான் சரியான நேரம், கர்ணன் தேருக்கு வந்துவிட்டால் அவனை வீழ்த்த முடியாதுன்னு சொல்ல அர்ஜுனனுக்கு புரிய வரும். வில்ல எடுத்து வளைத்து அம்ப செலுத்துவாரு. கர்ணன் வேகமா வில்ல எடுத்து மந்திரத்தை உச்சரிப்பாரு. கர்ணனின் சாபத்தின்படி மந்திரங்கள் மறந்து போகும். கர்ணன் அர்ஜுனனை பாப்பாரு. சகோதரா, உன் கடமையை செய்யணும் மனசுல நினைச்சுப்பாரு. அம்பு கர்ணனின் நெஞ்ச தொலைச்சது. மன நிறைவோடு கர்ணன் தன் சாவை எதிர்கொள்வாரு. போர் நிறுத்தப்பட்டுச்சு. ஆனா கர்ணனின் உயிர் பிரியாமலேயே கர்ணன் செய்த தர்மம் அவரோட தலைய தாங்கிக்கிட்டு இருந்துச்சு. கிருஷ்ணர் ஒரு அந்தணன் போல கர்ணன் கிட்ட கர்ணன் செய்த எல்லா புண்ணியத்தையும் தானமா கேட்பாரு. கர்ணன் தன்னோட புண்ணியத்தை தானமா கொடுத்துருவாரு. கடைசியில ஒரு பெண் கர்ணனை தன் மடியில போட்டு கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தா குந்தி தேவி. பாண்டவர்கள் அதிர்ந்து போனாங்க. தாயே, எதிரின் வீழ்ச்சிக்காக நீங்கள் வருந்துவது ஏன்னு அர்ஜுனன் கேட்டாரு. அதற்கு குந்தி, கர்ணன் உங்கள் மூத்த அண்ணன்னு சொல்ல பாண்டவர்கள் தகச்சு போவாங்க. அர்ஜுனன் குற்ற உணர்ச்சியால சுக்கு நூறா உடைஞ்சு போவாரு. தான் அண்ணனையே கொன்னுட்டுமுன்னு கதறி அழுவாரு. கர்ணனின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சது. கர்ணன் கடைசி வரைக்கும் போராடினது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், அது தான் திறமைக்கான அங்கீகாரம். கர்ணனின் வாழ்க்கை ஒரு மகத்தான பாடமா அமைஞ்சது. அவர் எதிர்கொண்ட சோதனைகள், வீரம், கடைபிடித்த தர்மம் எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா அமைஞ்சது. அவர் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் காலத்தால் அழியாதவை. காலம் கடந்தும் கர்ணனின் கதை பேசப்படுறதுக்கு காரணம் இன்னைக்கு வரைக்கும் சமுதாயத்துல இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் தான். கர்ணன் மாவீரன் மட்டும் இல்ல, சமுதாய சீர்திருத்தவாதியும் தான். நன்றி.